மத்திய பட்ஜெட் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு முதல் இருபத்தைந்து வரை மேம்பாட்டுக்கான முக்கிய அம்சங்கள். புதுடெல்லி மத்திய பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்டுள்ள முக்கிய அம்சங்கள் வருமாறு: புதிய வரி விகிதத்தை தேர்வு செய்யும் தனிநபர்களுக்கு வருமான வரி நிலைக்கழிவு எழுபத்தையாயிரம் ரூபாய் ஆக அதிகரிக்கப்படுகிறது. மாத வருமானம் மூன்று லட்சம் வரை வருமானம் உள்ளவர்களுக்கு வரியில்லை. மாத வருமானம் மூன்று லட்சத்திலிருந்து ஏழு லட்சம் வரை வருமானம் உள்ளவர்களுக்கு ஐந்து சதவீதமும், ஏழு லட்சம் முதல் பத்து லட்சம் வரை பத்து சதவீதம், பத்து லட்சம் முதல் பன்னிரண்டு லட்சம் வரை பதினைந்து சதவீதம், பன்னிரண்டு லட்சம் முதல் பதினைந்து லட்சம் வரை இருபது சதவீதம், பதினைந்து லட்சத்துக்கு மேல் உள்ள வருமானத்துக்கு முப்பது சதவீதமும் வரி செலுத்த வேண்டும். வேளாண்மை மற்றும் அது சார்ந்த துறைகளுக்கு ஒன்று புள்ளி ஐந்து இரண்டு லட்சம் கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இயற்கை வேளாண்மைக்கு அடுத்த இரண்டாண்டுகளில் நாடு முழுவதும் ஒரு கோடி விவசாயிகளுக்கு சான்றிதழ் வழங்கப்படும். புற்றுநோய் சிகிச்சைக்கான மூன்று மருந்துகளுக்கு இறக்குமதி வரியிலிருந்து விலக்கு அளிக்கப்படுகிறது. மொபைல் போன் மற்றும் சார்ஜர்களுக்கான சுங்கவரி பதினைந்து சதவீதமாக குறைக்கப்படுகிறது. தங்கம் மற்றும் வெள்ளி மீதான அடிப்படை சுங்கவரி ஆறு சதவீதமாக குறைக்கப்படுகிறது. பிளாட்டினம் மீதான சுங்கவரி ஆறு புள்ளி நான்கு சதவீதமாக குறைக்கப்படவுள்ளது. இருபத்தைந்து முக்கிய கனிமங்களுக்கு இறக்குமதி வரியிலிருந்து விலக்கு அளிக்கப்படுகிறது. தோல் மற்றும் ஜவுளி மூலப் பொருட்களுக்கான சுங்கவரி குறைக்கப்படுகிறது. ஐந்து ஆண்டுகளில் நான்கு புள்ளி ஒன்று கோடி இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு மற்றும் திறன்மேம்பாட்டு பயிற்சிக்கு பிரதமரின் ஐந்து திட்டங்கள் கீழ் நடவடிக்கை எடுக்கப்படும். ஐந்தாண்டுகளில் இருபது லட்சம் இளைஞர்களுக்கு திறன்மேம்பாடு பயிற்சி வழங்கப்படும். ஆயிரம் தொழில்துறை பயிற்சி நிறுவனங்கள் அமைக்கப்படும். தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி இ பி எஃப் ஓ பதிவு செய்து முதல் முறையாக சேரும் தொழிலாளர்களுக்கு ஒரு மாத சம்பளம் பதினைந்து ஆயிரம் வரை மூன்று தவணைகளில் வழங்கப்படும். நாட்டின் பல்வேறு பகுதிகளில் மகளிர் விடுதிகள், குழந்தை காப்பகங்கள் அமைக்கப்படும். பிரதமரின் வீட்டு வசதி திட்டத்தின் கீழ் அடுத்த ஐந்து ஆண்டுகளில் நகர்ப்புறங்களில் வீடுகள் கட்டுவதற்கு மத்திய நிதி இரண்டு புள்ளி இரண்டு லட்சம் கோடி உட்பட பத்து லட்சம் கோடி முதலீடு செய்யப்படும். பிரதமரின் சூரிய மின்சக்தி திட்டத்தின் கீழ் ஒரு கோடி வீடுகளுக்கு மாதம் முன்னூறு யூனிட் இலவச மின்சாரம் கிடைக்கும். சோலார் செல் மற்றும் பேனர் தயாரிப்புகளுக்கான மூலப் பொருட்களுக்கு சுங்க வரியில் இருந்து விலக்கு அளிக்கப்பட்டுள்ளது. பன்னிரண்டு தொழில்துறை பூங்காக்கள் விரைவில் அமைக்க நடவடிக்கை எடுக்கப்படும். ஐந்து ஆண்டுகளில் ஒரு கோடி இளைஞர்களுக்கு ஐநூறு முன்னணி நிறுவனங்களில் தொழில் பழகுனர் வாய்ப்புகள் வழங்கும் வகையிலான விரிவான திட்டத்தை மத்திய அரசு தொடங்கவுள்ளது.
அவர்களின் ஓராண்டு பயிற்சியில் மாதம் ஐயாயிரம் உதவித்தொகை வழங்கப்படும். அதோடு ஒரு முறை நிதியுதவியாக ஆறாயிரம் வழங்கப்படும். பயிற்சிக்கான செலவு மற்றும் பத்து சதவீத உதவித்தொகையை தொழில் நிறுவனங்கள் தங்கள் சிஎஸ்ஆர் நிதியில் இருந்து அளிக்க வேண்டும். தொழிற்சாலை ஊழியர்களுக்கு வாடகைக்கு வீடு வழங்கும் திட்டம் அரசு, தனியார் பங்களிப்புடன் செயல்படுத்தப்படும். முத்ரா கடனுதவி திட்டத்தின் உச்சவரம்பு பத்து லட்சத்திலிருந்து இருபது லட்சமாக அதிகரிக்கப்படும். நூறு உணவு தரநிலை மற்றும் பாதுகாப்பு பரிசோதனை ஆய்வகங்கள் அமைக்கப்படும். குறு, சிறு நடுத்தர நிறுவனங்களை ஊக்குவிக்கும் வகையில் மின்னணு வர்த்தக ஏற்றுமதி மையங்கள் ஏற்படுத்தப்படும். வேலைவாய்ப்புடன் இணைந்த ஊக்குவிப்பு திட்டத்தின் மூலம் முப்பது லட்சம் இளைஞர்கள் பயன் பெறுவார்கள். திவால் நடைமுறைகள் தொடர்பான பிரச்சினைகளுக்கு தீர்வு காண கூடுதல் தீர்ப்பாயங்கள் அமைக்கப்படும். வீட்டுவசதி திட்டத்தில் ஒரு கோடி நகர்ப்புற ஏழை மக்கள் பயனடைவர். பத்திரப்பதிவு கட்டணத்தை திருத்தியமைக்க மாநிலங்கள் வற்புறுத்தப்படுத்தப்படும். ஆந்திராவில் புதிய தலைநகர் அமராவதியை கட்டமைக்க சிறப்பு நிதியாக ஐயாயிரம் கோடி ஒதுக்கப்படும். பீகாரில் நெடுஞ்சாலைகளை மேம்படுத்த இருபத்தாறாயிரம் கோடி ஒதுக்கப்படும். வெள்ள நிவாரண பணிகளுக்காக பதினோர் ஆயிரத்து ஐநூறு கோடி ரூபாய் நிதியுதவி அளிக்கப்படும். மேலும் பல தகவல்களுக்கு இந்த Thagaval Pettagam சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.